Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போர் தலைவிதியை தீர்மானிக்கும் நாள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் பிரச்சனைகள் என்ன? இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகளும் சர்வதேச அறிஞர்களுடைய ஆய்வு தொகுப்புகளும் பல அறிஞர்கள் கூறிய கருத்துக்களை ஒன்றாக இணைத்து அவற்றினுடைய உயிர் நாடிகளை அடிப்படையாக வைத்து பின்னப்பட்ட செய்திகளினுடைய தொகுப்புகளை காணலாம். உக்ரைன் ரஷ்ய போர் தலைவிதியை தீர்மானிக்கும் முக்கியமான நாள் என்றாகும். அடங்காத காளையாகிய புட்டினை எப்படி அடக்கி மூக்கணாங்கயிறு போட்டு வண்டியில் மாட்டி கொண்டு வர வேண்டும் என்பதை உக்ரைனிய அதிபரும் அமெரிக்க அதிபரும் பேசுவார்கள் என்று இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு போலி தலையங்கம் போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் உண்மை அது அல்ல. டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபரின் பக்கமாக பல்டி அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உக்ரைனிய அதிபர் நேற்று வரை நிலைமை வேறாக இருந்தது, இன்று அந்தர் பல்டி ஆகாச பல்டி என்று டொனால்ட் ட்ரம்ப் அடிக்கின்ற பல்டிக்கு இணையாக என்னதான் நடக்கும் என்று தெரியாத திகிலுடன் வாஷிங்டன் டிசி சென்று ஓவல் கட்டிடத்தில் பேச இருக்கின்றார். அவருக்கு ஓவல்டின் கரைத்து கொடுக்க போகின்றாரா டொனால்ட் ட்ரம்ப் என்பதுதான் சுவாரஸ்யமான கேள்வியாகும். முதலில் ரஷ்ய அதிபரை அமெரிக்காவினுடைய அலாஸ்காவில் வைத்து டொனால்ட் ட்ரம்ப் பேசினார். அந்த பேச்சுவார்த்தை தோல்வி. அதை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபரை பலவாறும் திட்டினார். திட்டியதன் பின்னதாக தன்னுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் எடுத்தார். ரஷ்ய அதிபரில் இருந்து ரிவர்ஸில் ஆகாச பல்டியை அடித்து உக்ரைனுக்கு டொம்குவாக் என்று கூறப்படுகின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் பாய்ந்து சென்று ரஷ்யாவினுடைய தலைநகரை தாக்கக்கூடிய ஏவுகணையை வழங்குவேன், பல ஆயிரங்கள் வழங்குவேன் என்று கூறினார். இது ஒரு மாற்றம். ஐரோப்பாவிற்கு மகிழ்ச்சியை அது கொடுத்தது. ஆனால் பணத்தை ஐரோப்பா கொடுக்க வேண்டும் என்றார். அது கையில் மெல்ல கடித்தது, தேள் கொட்டியது போல. இரண்டாவதாக, போரை நிறுத்த முடியாமல் இருப்பதற்கு உக்ரைன் காரணம் அல்ல, ரஷ்யா தான் காரணம் என்று குறிப்பிட்டார். இதை அவர் தன்னுடைய மனைவி மெலனியா ட்ரம்பிடம் கூறுகின்ற பொழுது, நான் ரஷ்ய அதிபருடன் தொலைபேசியில் பேசுகின்ற பொழுது அவர் என்னுடன் சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது போல பேசுகின்றார். நான் தொலைபேசியை கீழே வைத்ததும் படாரென சத்தம் கேட்கின்றது. உக்ரைனில் மிகப்பெரிய குண்டு விழுகின்றது. எனவே அவருக்கு பேசுவதனாலோ பேச்சுவார்த்தை தீர்விலோ நாட்டம் இல்லை. அவர் குண்டுகளை வீசுவதன் மூலமாக நான் போரை தொடரத்தான் விரும்புகின்றேன், அதுதான் எனது நிகழ்ச்சி திட்டம் என்று கூறுகின்றார் என்று தனது மனைவியிடம் கூறிய செய்தியும் பின்னர் வெளியானது. அதை தொடர்ந்து ரஷ்யாவிடம் இருந்து ஐரோப்பா ஆயிலை இறக்குமதி செய்யக்கூடாது, எரிவாயுவை இறக்குமதி செய்யக்கூடாது, இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தொலைபேசி செய்து ரஷ்யாவிடம் இருந்து ஆயில் எரிவாயு வாங்கக்கூடாது என்றும் கூறியது வரை ரஷ்யாவிற்கு எதிரான ஓர் நிலைப்பாட்டிற்கு வந்து அதன் பின்னர் தன்னுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெக்செட்டை அனுப்பி நேட்டோவுடன் பேச்சுக்களை நடத்தி ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தை மேசைக்கு வராவிட்டால் அவர் மிகப்பெரிய விளைவுகளை சந்திப்பார் என்று கூற அவருடைய பறந்து வந்த விமானத்தினுடைய கண்ணாடி வெடிக்க அவர் லண்டனில் இறங்க இதுவரை விவகாரம் வந்திறங்கி இருக்கின்றது. இனிமேல் உக்ரைனிய அதிபருடன் அவர் என்ன பேசப் போகின்றார், அது தொடர்பாக நிபுணர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? டொனால்ட் ட்ரம்பை எப்படி ஏமாற்றுவது என்பது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு தெரியும். அலாஸ்காவில் வைத்து அவரை ஏமாற்றியது போல நேற்று நடைபெற்ற தொலைபேசி உரையாடலிலும் அவர் அமெரிக்க அதிபரனுடைய காதில் பூவை சுற்றி இருக்கின்றார். இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் டொம்குவாக் ஏவுகணையை உக்ரைனுக்கு வழங்குவேன் வழங்குவேன் என்று வீர மொழியை பேசியவர் கடைசியாக சற்று முன்னர் கூறியிருக்கின்றார், டொம்குவாக் ஏவுகணை என்பது மிகவும் சிறந்ததுதான், ஆனால் அது அமெரிக்காவிற்கு அதிகமாக தேவைப்படுகின்றது, இதனால் அதை கொடுக்க முடியுமா இல்லையா என்று தான் தள்ளாடுகின்றேன் என்று ஒரு கயிற்றை எடுத்து வீசியிருக்கின்றார். மேலும் ரஷ்ய அதிபருடன் பேசுகின்ற பொழுது உன்னுடைய எதிரியாகிய செலன்ஸ்கிக்கு சில ஆயிரம் டொம்குவாக் ஏவுகணைகளை வழங்க இருக்கின்றேன், அது உனக்கு பிரச்சனையா என்று கேட்டிருக்கின்றார். பிரச்சனைதான் என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். அவர் அதற்கு பயப்படுகின்றார். எனவே அப்படி பிரச்சனை அச்சம் என்றால் என்னுடன் பேசுவதற்கு வா, இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்கின்றார். எனவே ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார், உங்களுடன் மிகப்பெரிய வர்த்தகத்தை நான் செய்ய தயாராக இருக்கின்றேன், அது சாதாரண பணமல்ல, பணமென்ற பணம்தான் என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார் இந்த போர் முடிந்த பின்னர் என்று. இதனால் டொனால்ட் ட்ரம்ப் மயங்கியதாக கூறப்படுகின்றது. எனவேதான் இந்த இடத்தில் உக்ரைனிய அதிபருக்கு வாய்ப்பாக செல்வதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்பிற்கு ஐந்து சத பணம் கிடைக்கப் போவது இல்லை. எனவே அவர் ரஷ்ய அதிபரின் பக்கமாகவே ஆடத் தொடங்குவார். டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற காளைக்கு எப்படி மூக்கணாங்கயிறு போடுவது என்பது ரஷ்ய அதிபருக்கு தெரிந்துவிட்டது. குதிரையின் முதுகில் ஏறி கரட்டை தொங்க விட்டபடி ஓடுவது போல டொனால்ட் ட்ரம்பிற்கு மலிவு விலையில் எரிவாயு, ஆயில், டைமண்ட் போன்றன வருகின்றன ரஷ்யாவிடம் இருந்து என்று கூறி வர்த்தகத்தை பேசி அவரை களைக்க களைக்க ஓட வைப்பதில் ரஷ்ய அதிபர் வெற்றி பெற்று வருகின்றார். இப்படி பொய்களை கூறி காலத்தை கடத்தி கடுமையான தாக்குதல்களை உக்ரைன் மீது நடத்துவது ரஷ்ய அதிபரின் நோக்கமாக இருக்கின்றது. நேற்று நடைபெற்ற பேச்சுக்களிலும் இரண்டு மணித்தியாலங்களில் டொனால்ட் ட்ரம்பை ரஷ்ய அதிபர் ஏமாற்றி விட்டார் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசி செய்து ரஷ்ய அதிபருடன் பேசியதாக கூறினாலும் உண்மை அது அல்ல. தன்னுடன் பேசும்படி ஆட்களை அனுப்பி ஒரு செட்டப் நாடகத்தை நடத்தி அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் நீதி பேசுபவர் போல ரஷ்ய அதிபரிடம் கேட்டார் என்ற ஒரு காட்சியை உருவாக்கி இந்த இடத்திற்கு விவகாரத்தை கொண்டு வந்து ஆட்டுவித்தால் யாரொருவன் ஆடாதவர் யாரோ என்ற இடத்திற்கு அமெரிக்க அதிபரை ஆட வைத்ததும் ரஷ்ய அதிபர் புட்டின் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதன் பின்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய ரஷ்ய எதிர்ப்பு குரல் ஏறத்தாழ தணிவடைந்து விட்டது. இதனால் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென நடுநிலை நாயகனாக மாறி புதிய வேடத்தை அணிந்து கொண்டார். தான் ஓர் அமைதி நாயகனாக மேலே உட்கார்ந்திருந்து இந்த பிரச்சனையை முடித்த பெருமையை எடுக்கலாம் என்று மனப்பாலும் குடிக்க ஆரம்பித்தார். சொற்ப நேரத்திற்குள் இவையெல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. இதை டொனால்ட் ட்ரம்பினுடைய மேகா ஆதரவாளர்கள் ஆர்ட் ஆஃப் the deal என்று பெருமையாக பேசினார்கள். இவர்களுக்கு வேறு வேலை கிடையாதா என்பது ஒரு கருத்து புகழாரம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இது போன்ற கூத்துக்கள் ரஷ்ய அதிபர் புட்டினிடம் என்றுமே செல்லுபடியானது கிடையாது. அவருக்கு வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக இரண்டு துண்டுகள் வர வேண்டும். ஆனால் அந்த இரண்டு துண்டுகளும் மற்றவருக்கு பாதி தனக்கு பாதி இல்லை, இரண்டுமே தனக்கு வர வேண்டும் என்ற கொள்கை உடையவர். அதனால் அவர் இதற்கெல்லாம் ஈடுபட மாட்டார். நெட்டன்யாகு ஹமாஸ் விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் முதலாவது கட்டம் வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணம் இஸ்ரேலினுடைய ஈரல் குலை பிடி டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்தது. அதுபோல ஹமாஸ் அமைப்பும் தலைவர்களை இழந்து அடிவாங்கி ஓர் அமைதியை எதிர்பார்த்து நின்றது. இரண்டு பக்கங்களும் ஓரளவு கனிந்து வந்திருந்த சூழலில் காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல விழப்போற பனம்பழத்தில் ஏறி நின்ற டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற காகம் தானே விழுத்தியது போல உதைந்து நாடகமாடியதுதான் இந்த காட்சி. ஆனால் அது போன்ற ஒரு காட்சி ரஷ்ய விவகாரத்தில் இல்லை என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். போர் முடிந்ததும் ரஷ்யாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை செய்து புதிய வர்த்தகங்களை ஆரம்பிக்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். வர்த்தகம் வருமானம் என்றால் அவர் உள்ளம் குளிர்ந்து விடுவார் என்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். போர் முடிந்துவிட்டால் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்ய முடியாத சூழ்நிலை வரும் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடித்தாரா, ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தார்களா என்பது தெரியவில்லை. இந்த போர் முடிந்து விடுமாக இருந்தால் ரஷ்ய அதிபரனுடைய இருத்தல் கூட கேள்வியாக மாறிவிடலாம் என்ற நிலையில் ரஷ்யாவுடனான வர்த்தகமே இல்லாமலும் போய்விடலாம். இதை எந்த ஆய்வாளர்களும் யோசித்தும் பார்க்கவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பில் ஒரு குறைபாடு இருக்கின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவிற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது. அந்த பாரம்பரியத்தின் வழியில் தான் ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அந்த பாரம்பரியத்தை நிறுத்திவிட்டு வருமானம், சிறிய ஒப்பந்தம், வரியை போடுவேன் என்று மிரட்டல், இதன் மூலமாக பிரச்சனையை தீர்ப்பது அமெரிக்காவினுடைய பாரம்பரியத்தில் இல்லாதது. இது தற்காலிகமாக புற்றுநோய்க்கு பனடோல் கொடுத்தது போன்ற ஒரு வேலையாகவே இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ட்ரம்ப்குவாக் ஏவுகணையை உக்ரைனிய அதிபருக்கு வழங்குகின்ற விவகாரத்தை ஹங்கேரியில் பேசுவது வரை ரப்பர் போல இழுத்தடித்திருக்கின்றார் புட்டின். அலாஸ்கா ஏமாற்றத்திற்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் மூன்று முடிவுகளுக்கு வந்திருந்தார் என்று முன்னரே கூறியிருந்தோம். இப்பொழுது அதைவிட அவர் என்ன செய்ய போகின்றார் என்பது தெரியவில்லை. இப்போது புட்டின் மீண்டும் புதிய போர்வையுடன் பசுத்தோல் போர்த்தியபடி ஓடி வருகின்றார். ஆனால் ஒன்று, அது பால் கறக்காத போலி பசு என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடித்தால் உக்ரைனுக்கு வாய்ப்பிருக்கும், டொம் குவாக் கிடைக்கும். இரண்டு, அது உண்மை பசு என்று ரஷ்ய அதிபர் அவரை ஏமாற்றி விடுவாராக இருந்தால் உக்ரைன் ஐரோப்பாவினுடைய வாயில் மண் விழும், மறுபடியும் ரஷ்யாவிடமிருந்து வர்த்தகம் வரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஏமாந்து அந்த பக்கமாக அலைந்து திரிவார். டொனால்ட் ட்ரம்ப் யாருக்கும் விசுவாசம் இல்லாதவர் என்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். எனவே அவருக்கு விசுவாசம் என்பது பணம் தான் என்பதும் அவருக்கு தெரியும். இது குறித்து குளோபல் பப்ளிக் பாலிசி இன்ஸ்டிடியூட்டில் இருந்து நிக்கலாஸ் பால்பொன் என்கின்ற அறிஞர் கூறுகின்ற பொழுது, ஒன்று, டொம் குவாக் என்பது செத்துப்போன பேச்சுவார்த்தையை மறுபடியும் உயிர் தழச் செய்ய முடியுமா? டொனால்ட் ட்ரம்ப் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். ஆனால் அவர் சட்டென தன்னுடைய முடிவை மாற்றுவார். கைக்கு வர முன்னர் நெய்க்கு விலை பேச முடியாது என்பது அதனுடைய கருத்து. இரண்டாவது, அமைதிக்காக புட்டின் உண்மையான திசையில் கால் வைக்க வேண்டும். அதற்கு மேலும் ஓராண்டு காலமாவது செல்லும். மூன்றாவது, உக்ரைனை ரஷ்யா ஒரு காலமும் வெல்ல முடியாது என்பதை நிறுவாமல் அமைதி பேச்சுக்களை ஆரம்பிக்க முடியாது. இது குறித்து டென்மார்க்கினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் கூறுகின்ற பொழுது, ஒன்று, புட்டினுக்கு திடமான முடிவு தரும் ஓர் அமைதி பேச்சுவார்த்தையில் நம்பிக்கையே இல்லை. பேச்சுவார்த்தையை நடத்தி குழப்பி குழப்பி தன்னுடைய இலக்கை நோக்கி செல்ல அவர் முயற்சி எடுக்கின்றார். அவர் உண்மையில் பேச்சுவார்த்தையில் விசுவாசம் இல்லாதவர். இரண்டாவது, இது மத்திய கிழக்கு அல்ல. அங்கு இஸ்ரேலும் ஹமாஸும் டொனால்ட் ட்ரம்பை நம்பி இருந்தன. இங்கு ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நம்பி இருக்கவில்லை. அவர் சீனாவைத்தான் நம்பி இருக்கின்றார். இதுதான் யதார்த்தம். எனவே இங்கு ஒரு அமைதி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. மூன்றாவதாக, இங்கு எல்லாமே தொடங்கிய இடத்தில் தான் நிற்கின்றது. இது காசா பிரச்சனை அல்ல. இதுதான் இந்த சிக்கல். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைனிய அதிபரும் என்ன பேச போகின்றார்கள் என்பதை அடுத்தடுத்த செய்திகளில் காணலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.